ரயில் என்ஜின் டிரைவர்கள் இளநீர் உட்பட சில பொருட்களை பணியின் போது சாப்பிடக்கூடாது என்று தெற்கே ரயில்வேயின் திருவனந்தபுரம் ரயில்வே கோட்டம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவுக்கு ரயில் என்ஜின் டிரைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ரயில் என்ஜின் டிரைவர்கள் மது அருந்தி இருக்கிறார்களா என்பதை கண்டறிய பணிக்கு முன்பு மூச்சு பரிசோதனை கருவி மூலம் நடத்தப்படும் பரிசோதனையில் அவர்கள் மது அருந்தியது போல் காட்டுவது அதிகரித்து வருகிறது. ஆனால் இரத்த பரிசோதனையில் அவர்கள் மது அருந்தவில்லை என்று தெரிகிறது. அவர்கள் ஹோமியோ மருந்துகள், குளிர்பானம், இளநீர், சில வகை வாழைப்பழங்கள், இருமல் மருந்து, வாய் கொப்பளிக்கும் திரவம் ஆகியவை பயன்படுத்துவதே சுவாச காற்றில் மது கலப்புக்கு காரணம். இத்தகைய தவறான பரிசோதனை முடிவுகளால் அவர்களை பணிக்கு அனுப்புவதில் இடையூறு ஏற்படுகிறது. எனவே என்ஜின் டிரைவர்கள் பணிக்கு முன்பு இளநீர் உள்ளிட்ட மேற்கண்ட பொருட்களை சாப்பிடுவது முற்றிலும் தடை செய்யப்படுகிறது. தவிர்க்க இயலாத சூழ்நிலையில் ஏதேனும் ஒரு சில பொருட்களை பயன்படுத்த விரும்பினால் உயர் அதிகாரியிடம் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். மருந்துகளை ரயில்வே மருத்துவ அதிகாரிகளின் எழுத்துப்பூர்வ அனுமதியுடன் பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 15 புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடக்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு தினமும் 1080க்கும் மேற்பட்ட அரசு விரைவு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பயணிகளின் வரவேற்பு அதிகமுள்ள புதிய வழித்தடங்களை தேர்வு செய்து பேருந்துகளின் இயக்கத்தை அதிகரிக்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் கேரளத்தின் வைக்கத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கும் கோவையிலிருந்து மன்னார்குடிக்கும் புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவை சமீபத்தில் தொடங்கப்பட்டது. இந்த வழித்தடங்களில் பயணிகளிடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இதனிடையே திருச்சியிலிருந்து திருச்செந்தூர் வழித்தடத்தில் 3 விரைவு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த வழித்தட பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் எண்ணிக்கையை ஏற்ப இவ்வழித்தடத்தில் மேலும் 2 பேருந்துகள் என ஆக மொத்தம் 5 பேருந்துகளை இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இது தவிர பயணிகளின் வரவேற்பு அதிகமுள்ள மன்னார்குடி, பெங்களூர் வழித்தடம் உட்பட மேலும் 15 புதிய வழித்தடங்களை தேர்வு செய்து பட்டியல் தயாரித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஈரோடு மாவட்ட மக்களின் முக்கிய குடிநீர் ஆதாரமாகவும் விவசாயிகளின் வாழ்வாதாரமாகவும் உள்ளது பவானிசாகர் அணை. 105 அடி கொள்ளளவு கொண்ட பவானிசாகர் அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியாக நீலகிரி மலைப்பகுதி உள்ளது. இந்த பவானிசாகர் அணையின் மூலம் ஈரோடு, திருப்பூர், கரூர் மாவட்டங்களை சேர்ந்த 2,50,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக அணைக்கு வரும் நீர்வரத்தை விட பாசனங்களுக்கு அதிக அளவில் நீர் திறந்து விடப்படுகிறது. இதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் குறைய தொடங்கியுள்ளது. இன்று காலை நிலவரப்படி பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் 88.23 அடியாக குறைந்துள்ளது. பவானிசாகர் அணைக்கு இன்று காலை நிலவரப்படி 398 கன அடியாக நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. தடப்பள்ளி அரக்கன்கோட்டை பாசனத்திற்கு 800 கன அடி நீரும் குடிநீருக்காக பவானி ஆற்றுக்கு 100 கன அடி நீரும் திறந்துவிடப்படுகிறது. மொத்தம் பவானிசாகர் அணையிலிருந்து பாசனத்திற்காக 900 கன அடி நீர் திறக்கப்படுகிறது. காளிங்கராயன் வாய்க்கால் பாசனத்திற்காக திறந்துவிடப்பட்ட நீர் நிறுத்தப்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி குண்டேரி பள்ளம் அணையின் நீர்மட்டம் 40.44 அடியாக உள்ளது. அதேபோல் வரட்டுப்பள்ளம் அணையின் நீர்மட்டம் 30.51 அடி. 30 அடி கொள்ளளவு கொண்ட பெரும்பள்ளம் அணையின் நீர்மட்டம் 18.89 அடியாக உள்ளது. அணைகளுக்கு நீர்வரத்து குறைந்து வருவதால் நீர்மட்டமும் குறைந்து வருகின்றது.